சிவசேனா கட்சி யு.பி.டி சார்பில் மாநில தலைவர் ரவிச்சந்திரன், மாநில பொதுச் செயலாளர் சுந்தரவடிவேலன் ஆகியோரின் ஆலோசனைப்படி சிவசேனா கட்சி நிறுவனத் தலைவர் ஸ்ரீ பாலா சாஹிப் தாக்கரே ஜி அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் யூனியன் மில் ரோட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்வு மாவட்ட தலைவர் கே.ஜி. சக்திவேலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் வினோத்குமார், தெற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார், வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், வடக்கு மாநகர செயலாளர் பாரதிராஜா, தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் பரமசிவன், தெற்கு மாநகர செயலாளர் அருண்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.